Tube Tamil வணக்கம். ஈரான் இஸ்ரேலுக்கு எதிரான போரை நடத்துமா? இதுதான் இன்று காலை சர்வதேச ஊடகங்களின் மதிப்பீடாக இருக்கின்றது. இப்போது கிடைத்திருக்கும் தகவல்களின்படி இந்த போர் மிக வித்தியாசமாக இருக்கின்றது. ஈரான் நினைத்தது போன்ற ஒரு போர் வடிவமாக இது இல்லை. காசாவில் இஸ்ரேல் நடத்திய போருக்கும் லெபனானில் நடத்தி இருக்கின்ற போருக்கும் இடையே பாரிய வித்தியாசமும் முன்னேற்றங்களும் இருக்கின்றது. ஈரானுடனான ஒரு போர் வருமாக இருந்தால் அதற்கு வேறொரு வியூகத்தை அவர்கள் வகுத்திருக்கலாம் என்பதனால் ஈரான் இப்போதைக்கு போரில் நாட்டமில்லாமல் இருப்பதாகவும், மேலும் ஈரானில் இருக்கின்ற உள்நாட்டு மக்கள் இப்போது தேவையற்ற போரை முன்னெடுப்போமாக இருந்தால் பெரும் விலை கொடுக்க வேண்டி வரும். அந்த விலை கொடுப்பு இழப்பானது மீண்டெழ முடியாத அளவிற்கான பெரும் செலவாக இருந்துவிடும். இந்த செலவை எப்படி ஈடுகட்டுவது என்பது கேள்வி. எனவே புத்திசாலித்தனமான செயல் இப்போதைக்கு போரை தவிர்ப்பதுதான் என்பதும், ஈரான் அணுகுண்டை உருவாக்குவது விரைவாக உருவாக்குவதுதான் இந்த போரின் சரியான வழியே அல்லாமல் போரின் மூலமாக எல்லாவற்றையும் இழப்பதை விட தடைகளையும் பலிகளையும் சுமந்து மிக விரைவாக அணுகுண்டை எட்டி தொட்டுவிட வேண்டும் என்பதுதான் உள்நாட்டு கருத்தாக இருக்கின்றது. இதனால் தற்போதைக்கு போரை மும்முரப்படுத்தாமல் பேச்சுக்களில் ஈடுபடலாம் என்கின்ற கருத்து உள்நாட்டில் இருப்பதாக கூறப்படுகின்றது. இந்த போரை ஈரான் ஆரம்பிக்குமாக இருந்தால் இருபெரும் சிக்கல்கள் இருக்கின்றன. இப்படியொரு போரை ஆரம்பிக்க வேண்டும், நடத்த வேண்டும் என்பதுதான் இஸ்ரேல் அமெரிக்காவினுடைய கொள்கையாக இருக்கின்றது. அவர்களுடைய நிகழ்ச்சி திட்டத்திற்குள் சென்று பலியாவதை விட பேசி அதை தடுப்பது புத்திசாலித்தனமானது என்று ஈரான் கருதுகின்றது. மேலும் இந்த போர் பிராந்தியம் முழுவதையும் எரித்துவிடும். எரித்த பின்னர் இருந்து பார்த்தால் இதுவரை காலமும் சேகரித்த செல்வமெல்லாம் அழிந்து அனைவருக்கும் நஷ்டமாகவே அது முடியும். போரில் வென்றாலும் மீள முடியாத நஷ்டம் வரும், போரில் தோற்றாலும் அதே நஷ்டம்தான் வரும். இந்த போர் மத்திய கிழக்கை முற்றாக தோற்கடிக்கும். எனவே இது தேவைதானா என்ற எண்ணம் ஈரானிடம் இருப்பதாக நிபுணர்கள் கூறுகின்றார்கள். ஆகவே ஒரு பிராந்திய போரை ஈரான் இப்போதைக்கு விரும்பாதென்று அவர்கள் கருதுகின்றார்கள். போரை ஆரம்பித்தால் யாருமே வெல்ல முடியாத சூழ்நிலை இருக்கின்றது ஒன்று. அதைவிட முக்கியம், ஈரான் சிரியா நாடுகள் இணைந்து இந்த போரை வெல்ல முடியாது என்பதுதான் அடுத்த சிக்கலாக இருப்பதனால் இப்போதைக்கு புத்திசாதுரியமான செயல் போரை தவிர்ப்பதுதான் என்றும் அந்த ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. அதேவேளை உலக மக்களுக்கு இந்த போர் ஒரு மாபெரும் கற்கையாக மாறி இருக்கின்றது. போர்க்களம் எப்படி மாறியது என்பதை கண்டுபிடித்தல் வேண்டும். தரைப்படையினுடைய பாத்திரம் மிகவும் சிறியதாகவே இருக்கின்றது. மட்டுப்படுத்தப்பட்ட படை நடவடிக்கையை மேற்கொள்வதற்கு இஸ்ரேலினுடைய கவச வாகனங்கள் இப்பொழுது எல்லை பகுதிக்கு நகர்ந்திருக்கின்றன.
லெபனான் முழுவதிலும் தொடர்ந்து குண்டு வீச்சுக்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. குண்டு வீச்சுக்களினால் கதிகலங்கி இருக்கின்ற அதே வேளையில் இஸ்ரேலிய தரைப்படை இறங்கி லெபனானினுடைய தென்புலத்தை கைப்பற்றுவதன் மூலமாக வடபுல இஸ்ரேலில் இருக்கின்ற மக்களை பாதுகாப்பாக திரும்புவதற்கான ஒரு போரை நகர்த்தப் போகின்றார்கள் என்பது முக்கிய விடயமாகும். பிரான்சிய அதிபரும் அமெரிக்கா அதிபரும் 21 நாட்கள் யுத்த நிறுத்தம் என்று பேசியதும் மட்டுப்படுத்தப்பட்ட படை நடவடிக்கையை மேற்கொள்ளுங்கள் என்று இஸ்ரேலுக்கு அவர்கள் அனுமதி வழங்கலாம் என்றும் கடந்த சில தினங்களுக்கு முன்னரான ஆய்வில் தெரிவித்திருந்தோம். இப்பொழுது அதுதான் நடைபெறப் போகின்றது. அதேவேளை லெபனானுடனான போர், அந்த போரை பிரகடனப்படுத்துவதற்கு முன்னரே முடிவடைந்து விட்டது என்பதுதான் இங்கு முக்கியமாகும். லெபனான் மீது பெரும் படை வரும் என்றும் அந்த படையெடுப்பானது தரைப்படை போராக மாறும் என்றும் இப்பொழுது உக்ரைன் ரஷ்யா நடத்துவது போன்ற போர் போல இருக்கும் என்றும் ஒரு பார்வை இருந்தது. அத்தகைய ஒரு போர் வீணான விரயத்திற்கும் செலவிற்கும் காரணமாக அமைந்துவிடும் என்று அதிலிருந்து முற்றிலும் வேறுபட்டதாக ஹிஸ்புல்லா அமைப்பினுடைய தலைமைகள், முக்கிய கமாண்டர்கள், ஆயுத களஞ்சியங்கள் இவற்றை அழிப்பதன் மூலமாக இந்த போரை வெல்லலாம் என்று ஒரு புதிய வியூகம் வகுக்கப்பட்டு இருந்ததுதான் களத்தில் நடைபெற்றிருக்கின்றது. ஹிஸ்புல்லாவுடனான போர் ஆரம்பித்து முடிவடையும் கட்டத்தை நெருங்கி இருப்பதுதான் இந்த போராக இருக்கின்றது. போர் தொடங்க போகின்றது என்று நிறைய பேர் இன்னமும் பேசிக்கொண்டுதான் இருக்கின்றார்கள். ஆனால் போர் ஏறத்தாழ முடிந்துவிட்டது என்பதுதான் கள நிலவரமாக இருக்கின்றது. இந்த போருக்காக 2006ஆம் ஆண்டு லெபனான் தாக்குதலுக்கு பின்னர் சுமார் 18 ஆண்டு காலம் இஸ்ரேல் திட்டமிட்டிருக்கின்றது என்பதுதான் இந்த போரின் வியூகங்களாக இருக்கின்றது. முதலாவது எலக்ட்ரானிக் யுத்தம். ஹிஸ்புல்லா அமைப்பினருடைய வாக்கி டோக்கிகளுக்கு உள்ளே பொருத்தப்பட்ட பேட்டரியை தந்திரமாக அவர்களுக்குள் ஏற்றுமதி செய்தது இஸ்ரேலினுடைய முதலாவது ஊடுருவல். அந்த பேட்டரிகளுக்குள் சிறிய அளவில் வெடிமருந்தை பொருத்தி அதற்குள் அனுப்பப்படுகின்ற தகவல் லோட் அதிகமாக இருக்கின்ற பொழுது அது வெடித்து சிதறக்கூடிய வகையில் அதை செய்ததும், இணைய வழியால் அதை வெடிக்க வைத்ததும், சுமார் 3000 இருந்து 5000 ஹிஸ்புல்லா உறுப்பினர்கள் அந்த வாக்கி டோக்கியை தொடையில் வைத்திருந்த பொழுது தொடை சிதறியும், காதில் வைத்திருந்த பொழுது காது சிதறியும் பலவேறு வகையில் ஊனப்பட்டு போய்விட்டார்கள். இவர்கள் களத்திற்கு இனிமேல் திரும்ப முடியாது. இஸ்ரேலிய படைகள் இறங்கி இருந்தாலும் இத்தனை பேரை முடமாக்கி இருக்க முடியாது. இது போரில் முதலாவது வெற்றி. ஹிஸ்புல்லா அமைப்பினுடைய 11 வரையான கமாண்டர்களில் தலைவர் ஹசன் நசருல்லா உட்பட ஒருவர் தவிர மற்ற அனைவரும் கொல்லப்பட்டு விட்டார்கள். இதனால் ஹிஸ்புல்லாவினுடைய தலைமை அழிந்து போயிருக்கின்றது. அதை தவிர ஆயுத களஞ்சியங்கள், ராக்கெட் ஏவுகணை தளங்கள் எல்லாம் சற்று முன்னர் அழிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த போரானது இஸ்ரேலிய உளவு பிரிவு மிகவும் துல்லியமாக தகவல் எடுத்திருப்பதாக கூறினாலும் கூட காசாவில் இஸ்ரேல் போட்ட அதே AI தொழில்நுட்ப போரை லெபனானிலும் போட்டிருக்கின்றது என்பதும், காசாவில் ஹமாஸ் அமைப்பினர் சுரங்க வழிகளை உருவாக்கி இந்த போரில் இருந்து தப்பி பிழைக்க ஏற்பாடுகளை செய்து இஸ்ரேலுக்கு இன்றும் தண்ணி காட்டி வருவதைப் போல லெபனானில் ஹிஸ்புல்லாவினுடைய சுரங்க வழி போர் அமைக்கப்படாமல் இருந்தது AI தொழில்நுட்பத்திற்கும் இஸ்ரேலினுடைய நவீன ஆயுதங்களுக்கும் மிகவும் வாய்ப்பாக போயிருக்கின்றது. இஸ்ரேலியர்கள் போரை மட்டும் அல்ல, சமாதானத்தையே மிகப்பெரிய ஆயுதமாக எடுத்திருக்கின்றார்கள். சமாதான பேச்சு என்பது அணுகுண்டை விட ஆபத்தான ஆயுதம் என்பதை ஹசன் நசருல்லாவினுடைய மரணம் எடுத்து காட்டுகின்றது. சமாதான பேச்சுவார்த்தை என்று தளர்ந்திருக்கின்ற நேரம்தான் அவருடைய மரணமும் நடைபெற்றிருக்கின்றது. எனவே இந்த போர்க்களத்தில் போர், சமாதானம், இடைக்கால யுத்த நிறுத்தம் எல்லாமே போரின் வெற்றி தொடர்பானதாகவே இருந்திருக்கின்றது என்பதும், பழைய காலத்தில் கண்ட போர்க்கள மரபுகள் எதுவும் இல்லாமல் முற்றிலும் புதிய ஒரு மரபு, வெற்றி பெற்றால் போதும் என்பதுதான் போர்க்களமாக இருக்கின்றது. ஏனென்றால் இதுவரை கால உலக வரலாறு வெற்றி பெற்றவர்களினால் எழுதப்பட்ட குறைபாடுடைய போலி வரலாறாகவே இருக்கின்ற காரணத்தினால், வரலாற்றையும் நீதியையும் எப்பொழுதும் வெற்றி பெற்றவர்களை எழுதுகின்ற காரணத்தினால், போர்க்களத்தில் வெற்றியை எதிரியிடம் ஒப்படைக்காமல் இருப்பதற்கு எதை வேண்டுமானாலும் செய்யலாம் என்பதுதான் இந்த லெபனான் போர்க்களத்தினுடைய வடிவமாக இருக்கின்றதாக செய்திகளினுடைய பார்வைகள் கூறுகின்றன. மார்பிலே வேலேந்தி போரிலே சாய்ந்தான் என்கின்ற தமிழர்களினுடைய சங்ககால போர்க்களமும் தியாகமும் இன்றைய போர்க்களத்தில் இல்லை என்பதை தமிழர்களும் அறிந்து கொள்வதற்கு லெபனான் போர்க்களம் நல்லதோர் பாடமாக இருக்கின்றது. இந்த தாக்குதலின் பின்னர் பெஞ்சமின் நெட்டன்யாகு கூறுவது என்ன? நசருல்லா ஒரு பயங்கரவாதி, அவர் கொல்லப்பட வேண்டியவரே என்று. அதேவேளை அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் இந்த தாக்குதலின் பின்னர் நசருல்லாவை கொன்றது சரிதான் என்று வாதிட்டிருக்கின்றார். எனவே எலக்ட்ரானிக் தாக்குதலாக இருக்கட்டும், நசருல்லா மீது நடத்தப்பட்ட தாக்குதலாக இருக்கட்டும், பேச்சுவார்த்தைகளாக இருக்கட்டும், எல்லாவற்றிலுமே தாம் செய்வதே சரி என்கின்ற நிலைப்பாடு இஸ்ரேல் அமெரிக்கா தரப்பிடமிருந்து செய்திகளாக வெளியாகி இருக்கின்றது. எனவேதான் இந்த போர் சொல்லும் நீதியானது வெற்றி மட்டுமே நீதி, மற்ற எதுவும் நீதியே அல்ல என்பதையே இந்த களம் காட்டியிருக்கின்றது. இந்த போரானது பெரு நோய்க்கு மருந்து கண்டுபிடிப்பது போல இன்றைய போர்களுக்கு புதிய புதிய மருந்தை கண்டுபிடிப்பதன் மூலமாக வெற்றி பெறுவதாகவே இருக்கின்றது. இந்த போர்கள் உண்மையில் நியாயமான போரா, இவைகள் பாராட்டப்பட வேண்டியவையா என்ற மதிப்பீடும் அவசியம். இந்த போர்களில் வெற்றி இருந்தாலும் ஆனால் அந்த வெற்றிக்குரிய உயிர் நாடி இல்லாமல் இருக்கின்றது. இருவரும் வென்ற ஒரு போரை இவர்களினால் நடத்த முடியாமல் இருக்கின்றது. இந்த போர் வெற்றிகளினால் இன்றிருக்கும் உலக ஏழ்மையையும் பெரு நோயையும் பெரும் பற்றாக்குறையையும் வென்றெடுக்க முடியாது. இரண்டாவது, அன்பான உலக மக்கள் அனைவரும் ஒற்றுமையாக இந்த உலகத்தை பயன்படுத்தி இதைவிட அற்புதமான வாழ்க்கையை காணக்கூடிய வழி இருந்தும் ஒரு சிலருடைய நலன்களுக்காக நடைபெறுகின்ற இந்த போர் உலகத்திற்கான நலனை பெற்றுக் கொடுக்குமா என்றால் இல்லை என்றுதான் கூற வேண்டும். அப்படி கொடுக்க முடியாது. உலக ஏழ்மையை வெல்ல முடியாது. பருவநிலை மாற்றத்தை இந்த போர்களினால் தடுக்க முடியுமா? புவி இயற்கையால் அழிவதை தடுக்கத்தான் முடியுமா என்றால் இந்த போர்களின் நியாயமும் வெற்றியாலும் அதுவும் முடியாது. அதேவேளை போர்களினால் வெற்றி பெறுவோர் போரில் இறந்து போவோரை தவிர்த்து தாம் மட்டும் வாழ்ந்துவிட முடியுமா என்றால் போரில் இறந்து போனவர்களுக்கு அருகாமையில் தான் வெற்றி பெற்றவர்களுடைய கல்லறையும் இருப்பதை கடந்த 2000 ஆண்டுகால வரலாறு காட்டுகின்றது. அரசன் 14ஆம் லூயி கூறுகின்ற பொழுது, சாதாரண ஏழை மக்களைப் போல மன்னனாகிய தனக்கும் மரணம் வருகின்றதே, தனக்கும் நோய் வருகின்றதே என்று அங்கலாய்த்து கொண்டான் என்பது ஓர் ஐரோப்பிய பழமொழி. இதுபோல மகா அலெக்சாண்டர் உலகத்தை வெல்ல புறப்பட்டு தன்னுடைய கையில் ஒன்றுமில்லை, வெறுங்கையுடன் தான் மடிகின்றேன் என்று வெறுங்கையை சவப்பெட்டியின் வெளியால் தொங்கவிட்டு மரணித்ததும் ஐரோப்பியர்கள் அறிந்ததுதான். அறிந்தாலும் அறியாமல் இவைகள் நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றன. இன்று மத்திய கிழக்கில் நடைபெறுகின்ற போர் சகோதர போர்தான். இவர்கள் அனைவரும் ஒரு காலத்தில் சகோதரர்களாக இருந்தவர்கள் என்பதும் இப்பொழுது போர் புரிகின்றார்கள் என்பதும் தான் வேடிக்கையான உண்மையாகும். இருப்பினும் உலகத்தை நலம் பெற செய்வதற்கு இவர்கள் அனைவரும் ஒன்றிணைவார்களாக இருந்தால் மத்திய கிழக்கு போரை வெற்றி போராக மாற்றிவிட முடியும். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.